அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வர வர நம்ம வீட்டில் எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நோன்பு இருக்கிறதுனால ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் நிறைய பாத்திரங்களும் சேரும், நிறைய நமக்கு வேலைகளும் அதிகமாக இருக்கும். பாத்திரம் சிங்கில் சொல்லவே வேண்டாம், நம்ம வேலை பார்க்க பார்க்க சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கேக் pudding கும், இன்னொன்று வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸும் தான் பண்ண போகிறோம். இஃப்தாருக்கு வந்து ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவு தான். எப்பவும் போல் மாவு தான் ஊருக்கு பூரை போட்டாச்சு. இப்போ வந்து மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேல்ஸ் ஆகுது. அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. நோம்புனாலே மாவுகள்லாம் அந்தளவுக்கு விற்பனை ஆகாது. ஸோ அதனால் மாவு வந்து ரொம்பவே கம்மியாக தான் போட்டிருந்தேன். இல்லைன்னா இதுக்கு ஒரு வாளிக்கு உளுந்து போடுவோம். சரி, இன்ஷா அல்லாஹ் நோம்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால் அதையும் ஒரு ஓரமாக வச்சாச்சு. வச்சுட்டு இது அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதை வந்து நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா சீவி வச்சுக்கோங்க. இது அவசர அவசரமாக எடுத்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் உளுந்து ஊற போட்டுட்டு இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டேன். அங்கே தான் கொஞ்சம் மாட்டிக்கிட்டேன். ஸோ வந்து அவசர அவசரமாக தான் எடுத்தேன். எடுத்த கிளிப்ஸுங்க எல்லாமே நான் போட்டிருக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு புரியாட்ட எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன். அதுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளையும் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் pudding க்கு தேவையான ஜெல்லி ரெடி பண்ணுறதுக்காக நான் கடப்பாசை வந்து வெறுமனே தண்ணியில் வந்து காய்ச்சி ரெண்டு தட்டில் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு ஃபுட் கலரை வந்து கொடுத்தேன். அந்த கிளிப்பிங்லாம் போயிடுச்சு. ரெண்டு ஃபுட் கலரை கொடுத்து அது தனியாக ஆற வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு இதில் பாலில் கடப்பாசி போட்டு அதையும் நல்லா காய்ச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா கரையணும். கடப்பாசியை பொறுத்த வரைக்கும் நல்லா கரைஞ்சி அது கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு மாறணும். அந்த அளவுக்கு மாறினா தான் அது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ அதனால கடப்பாசி செய்யும் போது அதை மட்டும் நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா திப்ளி திப்ளியாக இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்காது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜெல்லி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ரெண்டு பிளேட்டையுமே தான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கட் பண்ணி கட் பண்ணி பீஸ் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். ஆனால் நம்ம வீட்டு குட்டி பையன் விடுவானா? விடவே மாட்டானே. கரெக்டாக கட் பண்ணுற வரைக்கும் பிள்ளையோட கையை அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் புள்ள பண்ணுற சேட்டையை பார்த்துட்டா ஐயோ அவ்வளோ சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்போ பாருங்க, நான் எடுத்து கையில தான் வைப்பேன், டபக்குன்னு கையில இருந்து பிடுங்கிருவா. இந்த பிடிக்கிட்டாடா அவனை என்னென்ன செய்யறனோ அதை எவ்வளோத்தையுமே எடுத்துருவா. 3 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும் அதானே. ஆனால் சாப்பிட்றானோ இல்லையோ அவன் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தான், பார்க்கறதுக்கு அழகா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என் பையன் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துவான். என்ன அந்த அளவுக்கு வந்து எதையுமே விரும்பி சாப்பிட மாட்டான். அவனா சாப்பிடாதான் உண்டு, இல்லைன்னா ஃபோனை காட்டினா எப்போவாவது சாப்பிடுவானே தவிர அந்த அளவுக்குலாம் சாப்பாட்டை விரும்ப வைக்க மாட்டான். நானாக கஷ்டப்படுத்தி அதை காட்டி இதை காட்டி ஊட்டினாதான் உண்டு. அப்படித்தான் என் பையன் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெல்லி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த சைடு வந்து எல்லோ கலர் ஜெல்லி. அடுத்து வந்து ஃபுட் கலர் நான் ஊற்றிருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஜெல்லிக்கு தான். ரெட் கலரும் எல்லோ கலரும் சேரும்போது அந்த கலர் வந்து வேறு கலர் லெவலில் வரும். நல்ல டிஃப்ரென்ஸும் தெரியும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் இதை செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே, சாரி என் ஃபஸ்ட்டு பையனுக்கு வந்து 10th birthday. So அதனால் இன்றைக்கி கேக் pudding செய்வோம். ஏன்னா எல்லாருமே நோம்பு, அதனால் கேக் வாங்க வேண்டாம், கேக் வாங்கினா அந்தளவுக்கு செமிக்காது இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வாங்கலை.
அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்த கேக் pudding தான் செஞ்சுருந்தேன். அவனுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் என் பொண்ணுமா சேர்ந்துக்கிட்டு இருந்தேன். இதையும் கட் பண்ணி வச்சு அவன் பாதியோட பிடுங்கி வச்சுக்கிட்டா. ஆக மொத்தத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு வேலையே பார்க்க விடல. அவசர அவசரமாக எடுத்த வேலைங்கிறதுனால அவன்கிட்ட பாதி எடுத்து கொடுத்தாச்சு. ஆனால் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் கேக் pudding வந்து பார்க்கவே செம்மையாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஜெல்லியுமே ஒன்றா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பாத்திரத்துலேயே நான் ரெண்டு ரெண்டு ஜெல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே ஒரே பாத்திரத்தில் ஊற்றுங்க. உங்கள்கிட்ட கேக் டின் இருந்துச்சுன்னா கேக் டின்னில் ஊற்றிக்கோங்க. என்கிட்ட வந்து கேக் டின் இல்லை, அதனால இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். கொஞ்சம் இது வந்து பெரிய பிளேட்டு, அதனால இதை எடுத்திருக்கேன். ரெண்டு ஜெல்லியுமே ஒன்றா தட்டிக்கிட்டேன். நான் தட்டிக்கிட்டு இருக்கும்போதே என் பையனோட கை அப்பப்போ குறுக்க குறுக்க வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவன் எடுத்துக்கிட்டே இருந்தான். ஃபஸ்ட்டு ரெட் கலர் ஜெல்லி, அப்புறமா எல்லோ கலர் ஜெல்லி, இந்த ரெண்டையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததான் நம்ம வந்து அந்த ஒயிட் கலரில் நம்ம செஞ்சு வச்சுருக்க கடப்பாசி வந்து ஊற்றணும். அப்போ தான் இந்த கேக் pudding வந்து நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப நேரம் செட் பண்ண விடவே இல்லை. குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது வந்து செட் ஆகணும். நான் செட் பண்ணது கரெக்டாக 10 நிமிஷம் தான் ஆச்சு. ஏன்னா நோம்பு திறக்கிற நேரத்தில் தான் நான் இதை செஞ்சேன். ஸோ அவசர அவசரமாக செஞ்சதுனால pudding வந்து நான் கீழே கவுக்கும்போது கொஞ்சம் சொதப்பிச்சு. மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஜெல்லி செய்யும்போது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுலையுமே நீங்கள் வந்து இனிப்பு போட்டுக்கணும், சரிங்களா? இனிப்பு போட்டால் மட்டும்தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் பாட்டு இனிப்பு போடாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி இந்த பால் ஊற்றுற ஜெல்லிலையுமே நீங்கள் கண்டிப்பாக இனிப்பு போட்டுக்கோங்க. இனிப்பு ஊற்றினா தான் ரெண்டுமே சேர்ந்து சூப்பரான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என் ஃப்ரெண்டு வந்து meeshoல வந்து ஆர்டர் கொடுத்துருந்தா. அந்த இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டில் உட்காந்து புலம்பிக்கிட்டே இருந்தா. meeshoல இருந்தால் வந்துச்சு. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 275 தான். செம்ம ஒர்த்து. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவ தான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தா, எனக்கு எப்படி வருமோ தெரியலடி தெரியலடின்னு சொல்லிட்டே இருந்தா. ஆனால் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே குஷி ஆயிட்டா. ஏன்னா அவள் என்ன கலரில் என்ன மாதிரி ஆசைப்பட்டாலும் அதே அளவுக்கு குர்த்தி செட்டு தான் வந்துச்சு. இது 275க்கு ரொம்ப ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவளோட பொண்ணுக்கு வந்து இன்னர் கேட்டிருந்தா, அந்த இன்னர் செட்டு தான். இது வந்து 296க்கு வந்து வாங்கியிருந்தா 12 பீஸு. இதுவும் செம்ம ஒர்த்துங்க. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, காட்டனில் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு எல்லாமே. இப்போ அதுக்கடுத்து நம்மளோட ஸ்நாக்ஸ் பண்ண ரெடி ஆயிடுவோமா? இப்போ வந்து உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துருங்க. தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒரே ஒரு பெரிய கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் வந்து 2ஓ 3ஓ கூட எடுத்துக்கலாம். குட்டி பசங்க உங்கள் ஹஸ்பண்டும் நீங்கள் மட்டும் இருந்தீங்கன்னா இது ஒரு உருளைக்கிழங்கே உங்களுக்கு தாராளம் தான். ஏன்னா 2 பல்லாரி வேறு நம்ம சேர்ப்போம் இல்லையா, அதனால் ஒரு உருளைக்கிழங்கை வந்து நல்லாவே சீவி வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் பல்லாரியை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எதனாலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்ணில் வந்து தண்ணி வரும். ஸோ அதனால் இதை கட் பண்ணி கொஞ்ச நேரம் நான் வந்து தண்ணியில் போட்டு போட்டு அப்பப்போ தான் கட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ஸ்பீடாகவே கண்ணில் வந்து தண்ணி வந்துடும். ஸோ அதனால் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு அதுக்கப்புறமா சீவ ஆரம்பித்தேன். சீவிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கையையும் சேர்த்து சீவி விட்டேன். கையிலேருந்து குட்டியாக ரத்தம் வேறு வந்துருச்சு. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவே செஞ்சேன். இது எல்லாமே 5:30க்கு தான் நான் ரெடி பண்ணவே ஆரம்பித்தேன். கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சிருந்தேன்னா எனக்கு ஸ்பீடாகவே வேலை முடிஞ்சிருந்துருக்கும். நான் வெளியில் போனதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் 2 பல்லாரி, ஒரே ஒரு மிளகா, அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு சீவனது எல்லாத்தையுமே போட்டு கடலை மாவு போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கு தண்ணி கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. இதுலேருந்து வர தண்ணியே நமக்கு வந்து போதுமான அளவு இருக்கும். தேவையான அளவு கடலை மாவு போட்டு நல்லா உதிர்த்து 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 பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. எக்காரணத்தை கூட நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறமா இது வந்து குழம்பு மிளகாத்தூள் சொல்லுவோம் தெரியுமா, ஜீரகம், பெருஞ்சீரகம், வத்தல், மல்லி, மிளகு, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்ந்தது. இதை அவ்வளோத்தையுமே போட்டு நல்லாவே கலக்கிக்கோங்க. இதை அவ்வளோத்தையுமே கலக்கிட்டு இது கூட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளோர் மாவு வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல கிறிஸ்ப்னஸ் வரும், நல்ல கிறிஸ்பியாக வேறு இருக்கும். ஸோ அதனால் இதையும் நல்லா போட்டு கலந்து விட்டுட்டு தேவையான உப்பு, ஜீரகம் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. நான் அந்த கிளிப்லாம் எடுக்கலை. இதை அவ்வளோத்தையும் போட்டு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருங்க. கைட்டே எடுத்து போட்டாலும் சரி, இல்லை ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து போட்டாலும் சரி, ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. நீங்கள் ஊற்றுற எண்ணெய் அப்படியே இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது அப்பளம் பொரிக்கவோ இல்லை வேறு ஏதாவது கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சொட்டு கூட எண்ணெயே குடிக்காது. நான் பொரிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். எப்போவுமே இந்த கார்ன்ஃப்ளோர் சேர்க்கும்போது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளோர் சேர்த்து ஏதாவது நம்ம பண்ணும்போது உடனே திருப்பி விடாமல் ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளோட இஃப்தாருக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வாழைப்பழம் மில்க் ஷேக் தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் தண்ணியாக பண்ணியிருக்கேன். காரணம் என்னன்னா, அப்போ வந்து என் குட்டி பையன் குடிப்பான், அதுக்காக தான் வாழைப்பழம் மில்க் ஷேக்கு. அடுத்து எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் எப்போவுமே நன்னாரி சர்பத் தான். ஸோ அதனால் நன்னாரி சர்பத் கொஞ்சமாக நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் எங்கள் 5 பேருக்கும். ஏன்னா நன்னாரி சர்பத் இருந்தால் தான் எங்களுக்கு நோம்பு திறந்த மாதிரியே இருக்கும். ஸோ எப்போவுமே எங்களுடைய இஃப்தாருக்கு எல்லா வருஷமுமே இருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போட்ட வடைகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்ஸு எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் என் பையன் ஒரு ஜூஸை மட்டும் கொட்டி விட்டுட்டான். ஸோ அதனால் அதிலே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வேலையும் ஜாஸ்தி. அதனால் என்னால் முடிஞ்சது இன்றைக்கி இவ்வளோ தான் நாங்கள் செஞ்சுருந்தோம். வடையை பார்த்தீங்களா, ஒரு சொட்டு கூட எண்ணெய் குடிக்காது பார்த்தீங்களா, அப்படியே இருக்கும். நீங்கள் மற்ற வடையெல்லாம் ட்ரை பண்ணுறத விட இந்த வடை ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு 2 பல்லாரி மட்டும் இருந்தாலே போதும், வேறு லெவலில் இருக்கும் நமக்கு வந்து இஃப்தாருக்கு. கண்ட கண்டதெல்லாம் கடையில் வாங்கி அவங்க எந்த எண்ணெயில் செய்வாங்க அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. அதுக்கு இது வந்து எவ்வளவோ பெஸ்ட்டு. நோம்பு கொஞ்சம் வந்து எப்பவும் போல் பள்ளிவாசலில் கொடுத்துட்டாங்க. அதையும் ஸ்கூல் விட்டு வந்தோன்னே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நோம்பு கஞ்சியும் வச்சாச்சு, செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. இதில் முக்கியமான விஷயம் மறந்துட்டோம் பார்த்தீங்களா, என்ன தெரியுமா, இந்த கேக் pudding தான் போட்டு குப்புரை போட்டு டப்பு டப்பு டப்புன்னு தட்டிட்டேன். தட்டிட்டு எடுத்து பார்த்தா டம்முன்னு லைட்டாக வந்து விழுந்துருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 10 நிமிஷம் தான் நான் வந்து வச்சுருந்தேன். அதாவது 2 ஹவர்ஸ் வச்சுருந்தோன்னா இன்னும் செம்மையாக pudding ரெடியாக இருந்திருக்கும். ஆனால் இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. என் பையனுக்கு பார்த்தோன்னா செம்ம ஹாப்பி. ரொம்பவே ஆசைப்பட்டு அவன் தான் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு iftar vlogல நான் இன்னொரு வாட்டி உங்களை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பாருங்களேன், கத்தியை உள்ளே வச்சுருந்தா டக்குன்னு இறங்கிருச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நம்ம செஞ்ச கேக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள். பாய்.